செங்கலடி மற்றும் வாழைச்சேனை பிரதேச சபைகளின் தவிசாளர்கள் செங்கலடியிலிருந்து திண்ம கழிவு அகற்றும் உழவு இயந்திரத்தின் மூலம் மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்துக்கு சென்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமக்கு வழங்கப்படும் வாகனங்களை வழங்குமாறு வலியுறுத்தி குறித்த இரு தவிசாளர்களும் உழவு இயந்திரத்தில் வந்தனர். கடந்த காலத்தில் பிரதேச சபைகளின் தவிசாளர்களுக்கு வழங்கப்பட்ட வாகனங்கள் சபைகள் கலைக்கப்பட்டதன் பின்னர் பிரதேச செயலாளர்களின் நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது. இந்நிலையில் குறித்த வாகனங்களை மீண்டும் பெற்றுத் தருமாறு கோரி இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். இந்த உழவு இயந்திரத்தில் மாவட்ட செயலகத்துக்கு சென்ற தவிசாளர்களை உட்செல்ல விடாமல் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். எனினும் சில நிமிடங்களின் பின்னர் குறித்த இருவரையும் உட்செல்ல அனுமதித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவிக்கையில், நாங்கள் ஒருபோதும் பிரதேச சபைகளின் தவிசாளர்களின் வாகனங்களை பெறவில்லை. அவர்கள் ஊடகங்களுக்கு இதனை பெரிதுபடுத்தி காட்டுவதற்காக அவ்வாறு செயற்படுகின்றனர். அவர்கள் கழிவு அகற்றும் வாகனத்தை இவ்வாறு பயன்படுத்தியமை துஷ்பிரயோகமாகும் என தெரிவித்தார்.
பிரதம செயலாளர் எடுத்துட்டாங்க. சபைக்குரிய வாகனத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறோம், அந்த சனத்துக்கு எவ்வளவு சேவை செய்யணும்ன்ற ஒரு எண்ணப்பாடு இல்லாமல் பழி வாங்கும் நோக்கில் தான் சபையில் இருந்த வாகனங்களை எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. நாங்கள் வாகனம் இல்லாட்டி எதில் வர எங்களுக்கு இருக்கிறது குப்பை ஏத்துற உழவு இயந்திரம். ஆகவே அதில் தான் நாங்கள் இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அது நாங்கள் எங்களோட வாகனம் தானே, இது எங்களோட வாகனம் தானே, இது எங்களோட வாகனம் தானே, பிக்கப் மட்டும் தானே. இது அதுவும் படிதான் பாருங்க. அதை பற்றி தெரியாது. நாங்கள் எங்களோட வாகனம் பார்க்க பண்ணோம். வாகனத்தை தானே.